ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான rahu ketu peyarchi, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிக்கான பலன்களை நம்ம ஒரே வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த முதலாவது நம்ம பார்க்க இருக்கிறது குரு பெயர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். குரு பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 மே மாதம் 14ஆம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அதாவது இல்லை உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல பயிற்சி அடைகிறார், இது மறைந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எதுவும் சிந்திக்க வேண்டாம். குரு பகவானோட அமைப்பு மட்டுமே எப்பொழுதும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு மட்டுமே அதிகமான பலன்களை கொடுக்கின்றீங்க. அதுலேயும் இந்த குரு பயிற்சியை நான் 3 விதமாக பிரித்து உங்களுக்கு பலன் சொன்னால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற நோக்கத்தோட 3 விதமாக பிரித்து சொல்ல போகிறேன். எந்த காலகட்டத்தில் எது நடக்கும், எது நடக்கக்கூடாது, எப்படி இருக்கணுன்றதை ஒரு விளக்கங்களாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி காலகட்டம் வரலும் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்க போகிறார். அப்போ 12ஆம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல் நாட்டை குடிக்கக்கூடிய அமைப்புகள், கணவன் மனை உறவுகளை சொல்லக்கூடிய இடம் 12ஆம் இடம், பஞ்சனை சுகத்தை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 12ஆமானது அந்நிய தேசத்தை சொல்றதால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 18ஆம் தேதி 15ஆம் தேதிக்குள்ளார நடைபெற போகுது அப்படின்றீங்க. அப்போ ஒருவேளை வெகு நாட்களாக நான் அரசு இந்த நேர காலங்களில் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன் சார், வெகு நாட்களாக எனக்கு வாய்ப்புகளே தள்ளி போயிடுச்சு, இப்போ தொழிலே இல்லாமல் இருந்துகிட்ருக்கேன், எனக்கு நிரந்தரமான வேலை கிடைக்குமான்னு தெரில அயல்நாட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபருக்குள்ளாரே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நிரந்தரமான வேலைவாய்ப்பு அயல்நாட்டில் கிடைக்க போகுது அப்படின்ற சொல்லலாம். அதே போல் கணவன் மனைவி உறவுகளில் கடந்த ஒரு 2.5 வருட காலமாக ஒரு பிணக்குகள், சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்ருக்கும். அந்த சண்டை சச்சரவுகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாக போகுதுன்ற விதிங்க. கணவன் மனைவிடையே ஒரு அந்யோன்ய உறவுகள் பலப்படுன்ற விதிங்க. அப்போ அந்யோன்ய உறவுகள் பலப்படக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பேர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும். வெகு நாட்களாக குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த நேரத்தில் உருவாகுன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டத்தில் அதிசாரமாக உங்கள் ராசிக்கே இந்த குரு பகவான் பயிற்சி அடைய போகிறார். அப்போ 12ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டமும் அதிசாரமாக வந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. தான் உண்டு தான் பொழப்புண்டுன்ற மாதிரி அமைதி காத்திருந்தீங்கன்னா பெரிய லெவலில் இழப்புகள் சந்திக்க மாட்டீங்க. இல்லைனா பல விதமான ப்ரெஷருக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஒரு 2.5 மாத காலகட்டங்கள். என்ன சார் இப்போ தான் நலமாக இருக்குன்னு சொன்னீங்க திடீர்னு. அப்போ ஏற்றம் இறக்கம் நிறைந்தது தான் தன்னோட வாழ்க்கை. அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அப்போ நான் சொல்ல வர்றது அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி ஒரு 2.5 மாத கால பக்கம் தான் இருக்குங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்திருக்கணுன்றீங்க.
அடுத்த அதே டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து ஜூன் 1ஆம் தேதி காலகட்டம் வரும் அதிசாரமாக வந்த குரு பகவான் திரும்பவும் பின்னோக்கி வக்ரகதியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கே செல்ல போகிறார். அப்போ 12ஆம் இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைகின்றீங்க. அப்போ இந்த குரு பகவான் எந்த இடத்துக்கெல்லாம் பார்க்க போகிறார்? உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 4ஆம் இடம் வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகங்கள், அடிப்படை கல்வியை சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு மேலே அதிகமான நாட்டங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு கல்லூரி படிக்கக்கூடிய விதிகளும் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். படிப்பில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் எடுக்கக்கூடிய விதிகளும் ஏற்படும் விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவானோட பார்வையானது 4ஆம் இடத்திலிருந்து வீடுமனை வாசல், வண்டி வாகன சுகத்தையும் சொல்லக்கூடிய இடங்க. அப்போ பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு காலகட்டமாகவும் அந்த டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து ஜூன் 1ஆம் தேதி காலகட்டம் வரையும் ஏற்படும் விதிங்க. அடுத்ததாக இந்த குரு பகவானோட பார்வையானது உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு படம் இருக்குது. 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொன்னாலும் கூட 6ஆம் இடம் உத்தியோகம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் லோன் போட்டு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகங்கள். ஏன்னா 6ஆம் இடமானது கடனையும் சொல்லக்கூடிய இடங்க. அப்போ உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன்கள் வாங்கி வீடு முனை வாசல் கட்டிக்கிறது சிறப்பாக இருக்குன்ற விதிங்க. அடுத்ததாக இந்த குருபகவானின் பார்வையானது ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். 8ஆம் இடமா அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடம், நட்டம், அவமானம், விரயத்தையும் சொல்லக்கூடிய இடம்ன்ற விதிங்க. அப்போ 8ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்த்தால் நீண்ட ஆயுள் பெற போறீங்கன்ற விதிங்க. உண்மையாலுமே உங்களுக்குள்ளார மனசுக்குள்ளார கடந்த 2 வருஷ காலத்தில் கடகராசி என்பவர்களுக்கு ஒரு 50 வயது கடந்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, பிரச்சனைகள் வந்துருமோன்ற மாதிரி கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன அழுத்தத்திலேருந்து விடுபடக்கூடிய காலகட்டங்களாக உருவாக போகுதுங்க. அப்போ இந்த குரு பயிற்சியில் வருகின்ற மே 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 18 வரலும் ஒரு யோகமான காலகட்டங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரலும் ஒரு கவனமாக ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புன்னு சொல்லலாம். ஆனால் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 தேதி காலகட்டம் வரலும் ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. கரெக்டாக பார்த்துங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த முதல் காலாண்டுலேயே, அதாவது மே 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 18க்குள்ளார திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகலாம். அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டம் உருவாகும். தொழில் மூலியமாக அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக உருவாக போகுதுன்றதுங்க. அடுத்ததாக பார்க்க இருக்கிறது சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சியானது பார்த்திங்கன்னா இது நாள் வரலும் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தில் கடந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரலும் இருந்தார். ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். அதில் 2.5 வருஷ காலம் அந்த இடத்துல தங்கியிருக்க போகிறார். உண்மையாக சொல்ல போனால் கடந்த 2.5 வருஷ காலமாகவே இந்த கடகராசி அன்பர்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, பல்வேறுபட்ட கஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்கணுன்றதான் உங்களோட ஜாதகம். அதெல்லாம் அனுபவித்து முடிச்சிட்டீங்கன்றீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு சென்றனால தந்தை வழி சொத்துனால ஆதாயங்களும் பேர் புகழ் கௌரவமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். எவ்வளோத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி தொழில் செய்தெல்லாம் நொடிச்சு போச்சு சார், இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தொழில் ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலில் போய் உட்காந்து அந்த கடன்களை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு வருமானத்தை அடுத்த 2.5 வருஷ காலத்துக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். அதனால் சனி பகவானை பற்றி கவலைப்பட வேண்டாம். அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுனதே மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்றதான் சொல்லணும். அந்த சனி பயிற்சி மிகப்பெரிய குரு பயிற்சியை காட்டிலுமே சனி பயிற்சி ஒரு அளவுக்கு யோகமாக இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்த ராகு கேது பயிற்சியை சந்திக்கணும். அப்போ ராகு கேது பயிற்சியானது பார்த்திங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு ராகு வரார். அப்போ இதனால் வரலும் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து பெரிய லெவலில் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களையும் கொடுத்தார். இப்போ ராகு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னாக்கா இவர் ராகு வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். 8ஆம் இடமானது அடிவயிறை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ உங்களுக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் மென்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்துக்குங்க. ஆண்களாக இருந்தால் அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராகுனாவே அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் தாங்க. அப்போ நேர நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்டாலே போதுமானது. பெரிய லெவலில் மருத்துவ செலவுகள் கூடாது. நீங்கள் நேர நேரத்துக்கு சாப்பிடாமல உங்களோட உடல் நீங்கள் ஆரோக்கியம் எடுத்துக்கொள்ளாமல் இருந்துட்டிங்கன்னா பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ rahu ketu peyarchi பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இல்லை, கவனமாக இருக்கணும். அதே வேளை ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் சொல்லுங்க. வெகு நாட்களாக யார்கிட்டயா பணம் காசுகள் கொடுத்துருந்தீங்க வரவே இல்லைனாக்கா வட்டியும் முதலமாக கிடைக்கலாம். அல்லது ஏற்கனவே யார் மூலியமாக உயிர் சொத்துக்கள் கிடைக்கிறது, அல்லது எல்ஐசியில் ஏதாவது பணங்கள் கிடைக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் இந்த ராகு 8ஆம் இடத்துல இருக்கனால ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு கேது வர்றது நாவடக்கம் தேவை அப்படின்றதுங்க. அப்போ கண்டிப்பாக வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று இந்த rahu ketu peyarchi நடக்க போகுது. அப்போ மே மாதம் 18ஆம் தேதியிலேருந்து 1.5 வருட காலகட்டத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது போகானால உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள் ஓரளவுக்கு வரும். அதே நேரத்தில் குடும்ப பிரச்சனையும் கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நாவடக்கத்தை கவனமாக செய்யணும். அப்போ குடும்பத்தில் மட்டும் கிடையாது, சமுதாயத்திலையும் கவனமாக நீங்கள் என்ன பேச விரும்புகிறீங்க அப்படின்றத தெளிவாக சிந்தித்து பேசுனீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு தரா. இல்லைன்னா சரியான நேரத்தில் உங்களோட சொல்லை காப்பாற்ற முடியாது. எப்பொழுதுமே நீங்கள் கொடுத்த வாக்கை சரியான நேரத்தில் சரியான காலகட்டத்தில் முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த கேது பயிற்சினால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தள்ளி போகிறத பார்க்க முடியும். இந்த கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடை தாமதங்கள் குடும்ப ரீதியாக இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ குடும்ப ரீதியாக கணவன் மனைவி உறவுகள் பாதிப்பு இருக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் எதுவும் இழப்புகள் இருக்கக்கூடாதுன்னா கேதுவின் அம்சம் விநாயகர் பெருமானுங்க. அப்போ விநாயகர் பெருமானை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்புகளை குறையுன்றீங்க. அப்போ ஷுரா சொல்ல போனோம்னாக்கா இந்த சனி பயிற்சி யோகமாகவும் குரு பயிற்சி ஓரளவுக்கு யோகமாகவும் இருந்துகிட்ருக்கு. rahu ketu peyarchi மட்டும் கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் இருந்துகிட்ருக்கு. இதுக்கு பரிகாரமாக விநாயகர் பெருமான வழிபாடு செய்தாவே பெரிய லெவலில் பாதிப்புகளை தராதுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.